வணக்கம். மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, பீகாரில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரில் அறுபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுடைய பெயர்களை நீக்கம் செய்தார்கள் அல்லவா, அவற்றையெல்லாம் உடனடியாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான தீர்ப்பு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ரெண்டு சம்பவங்கள் வெளியாகி இருக்கிறது. ஒன்று, ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் என்று சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, மதுரா, காசி, கியான்வாபி இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோயில் இருந்ததுன்னு சொல்லி ஒரு சம்பவம் நடந்தது. இருநூறு வருஷமாக அதை எப்படியெல்லாம் சங்க பரிவாரங்கள் செய்தார்கள் என்பது தெரியும். அதற்கு ஒப்பான நிலைமை தான் காசி, மதுரா, கியான்வாபியில் ஆர்எஸ்எஸ் உருவாக்கி வைத்திருக்கிறது. இதை கையில் எடுப்பதற்கு மோகன் பாகவத் தயாராகி இருக்கிறார். இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, கிளர்ச்சி செய்வதற்கு ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்கிற மாதிரியான ஒரு செய்தியை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். முக்கியமாக ஆர்எஸ்எஸ்னுடைய நூறாவது வருடம் இது. சரி, ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் பார்த்தீங்கன்னா India Today C voter survey ஒன்று வெளிவந்திருக்கு. இதே இவனுங்க தான் கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி முந்நூற்றி எழுபது இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவான்னு சொன்னானுங்க. சொல்லி தீர்ப்பு எப்படி வந்தது, மக்கள் தீர்ப்பு எப்படி வந்தது, இரநூத்தி நாற்பது இடங்களுக்குள்ள மோடி தோற்று போனார். தோற்ற கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்குது. சந்திரபாபு நாயுடு கையில் கா கழுத்தில் ஒரு கை, அதே மாதிரி நிதிஷ்குமாருடைய கழுத்தில் ஒரு கை போட்டு ஆட்சி அமைக்க வேண்டிய சூழலுக்கு மோடி தள்ளப்பட்டார் என்று தெரியும். இந்த நேரத்தில் சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு இன்னைக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போது இந்தியாவில் தேர்தல் நடந்ததுன்னா மோடி தனியாகவே முன்னூற்றி அறுபதுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. மோகன் பாகவத் ஒரு பக்கத்தில் என்ன சொல்கிறான், கியான்வாபியிலையும் மதுரா காசியிலையும் அயோத்தி மாதிரியே ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் தயாராக இருக்கணும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறான். சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு மோடி இப்போ தனியானுன்னா முந்நூற்றி அறுபதுக்கும் அதிகமான இடங்களில் தனியாக வெற்றி பெறுவார்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு இதை சேர்த்து வாசித்து பாருங்கள், ஒரு பயங்கரமான தந்திரம் தெரியும், அது ஒரு சூழ்ச்சி தெரியும். என்ன அப்படின்னா, பீகாரில் மக்கள் வெள்ளம் பாஜகவிற்கு எதிராக, பாஜக தலைவர்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் நம்ம கண்கூடாக அங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட பெயர்களெல்லாம், நீங்கள் நீக்கம் செய்யப்பட்ட பெயர்களெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரும் போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இப்போ இதெல்லாம் சேர்ந்து மோடியினுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய, பாஜகவினுடைய முழுமையான வீழ்ச்சி, ஒரு சின்ன வீழ்ச்சி இல்லை. இன்னொரு ஐம்பது வருடங்களுக்கு இவர்கள் தலை வச்சு படுக்க முடியாத அளவிற்கான சிக்கல் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் மோகன் பாகவத் வந்து இப்படி ஒன்று கிளப்பி விடுறான். நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதியை ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் போய் இடிக்கிறான். இடித்ததுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். தீர்ப்பு வரும்போது கையெடுத்து கும்பிட்டு ஐயோ எதுவும் நடக்கக்கூடாதே, ஜெயிலுக்கு போகக்கூடாதே, நாங்கள் எதுவும் பண்ணலைங்கிற மாதிரியெல்லாம் இவனுங்க சொன்னதெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன்னா அப்படி தான். இப்போ என்ன, அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ்காரன் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தான். என்ன விட்டுருந்தான்? நாங்கள் இதோட ஒதுங்கிறோம்ப்பா, இனி வந்துட்டு இவன் சுப்பிரமணிய சாமியுடைய சைட்டில் வந்து இன்னும் ஒரு நானூறு மசூதிக்கு மேலே இவனுங்க ஏதோ ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறானுங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் தயார் இல்லைப்பா, நாங்கள் வெளியே வந்துடுறோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் சொன்னான். ஆனால் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்கிறான்? இல்லை இல்லை, மதுரா காசி கியான்வாபின்னு சொல்கிறான். அதற்கு முழுமையான காரணம் என்னென்னா, செத்து சுண்ணாம்பா இருக்கானுங்கன்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, மொத்தமாகவே அழ அழிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கிறானுங்க. அப்போ என்ன பண்ணுறானுங்கன்னா, இந்தியா முழுவதும் இதே மாதிரி கியான்வாபி, மதுரா, காசி போன்ற இடங்களில் அயோத்தியில் உருவாக்குற மாதிரியான ஒரு பதட்டத்தை, ஒரு திட்டத்தை ஆர்எஸ்எஸ் உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். இதன் மூலம் தாங்கள் முழுமையாக இன்னைக்கு அம்பலமாகி இருக்கிறோம், அவற்றிலிருந்து தப்பிப்பதற்கு இப்படி ஒரு திட்டத்தை மோகன் பாகவத் கையில் எடுத்திருக்கிறார் என்று இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஏடுகள் எழுத துவங்கி இருக்கின்றன. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளவு பெரிய பிரச்சனையில் இவங்க சிக்கி இருக்கிறானுங்க. ஏன்னா நமக்கு தெரியுது, வாக்குகளை திருடித்தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி என்ன செய்தி வந்திருக்கு? அமெரிக்க டாலருடைய மதிப்பு இந்திய ரூபாய் என்ன ஆயிருக்கு? எண்பத்தொம்பது ரூபா ஆயிருக்கு. நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் ஒரு டாலர் வந்து ஐம்பது ரூபா கொண்டு வருவேன்னு சொல்லி வடை சுட்ட ஆள் தான் இன்றைக்கி இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறார். உலகிலேயே அதிகமான வறுமையான மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இந்தியாவை மாற்றியிருக்கிறார் மோடி. இதெல்லாம் தான் மோடியினுடைய சாதனை.
ये ऐसे नहीं होता मित्रों, मैं शासन में बैठा हूं, मुझे मालूम है इस प्रकार से रुपया इतनी तेजी से गिर नहीं सकता। अरे अगर नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती, क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है? ये जवाब देना पड़ेगा आपको। देश आपसे जवाब मांग रहा है।
இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து பார்த்தாங்க. ஆனால் அது அம்பலமாகி போனது. இவன் இவங்க இவன் இவன் இவனுங்களுடைய நிர்வாகமின்மை, இவனுங்க அம்பலமானதெல்லாம் பட்ட வெளிச்சமாக பெஹல்காம், அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர் எல்லாத்துலேயுமே அம்பலமாயிருச்சு. ஒன்றுலேயுமே வழி இல்லை. பீகாரில் மோடி போகிறாரு, ஆனால் கூட்டத்துக்கு ஆள் இல்லை, எதுக்குமே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு சிக்கலான ஒரு சூழலை மோடியும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சந்தித்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இவங்க ஒரு திட்டத்தோட வரானுங்க. என்ன திட்டம்? மதுரா, காசி என்ன கியான்வாபின்னு வரானுங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவதற்கு தயாராக இருப்பார்கள். இந்தியா அதை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. இந்திய மக்கள் எதிர்க்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இந்திய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இயக்கம், அதனுடைய சித்தாந்தம், நோக்கம் எல்லாமே இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படிங்கிறத நல்லா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. அதை எதிர்ப்பதற்கு இந்திய மக்கள் ஒற்றுமையாக களத்தில் இறங்க வேண்டிய தருணம் இது.
ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மோடி எப்படி ஆட்சி பொறுப்பில் நீடித்து கொண்டிருக்கிறார், எப்படி அவர் ஆட்சி பொறுப்பில் வந்தால் தேர்தல்கள் எப்படி நடைபெற்றன என்பதெல்லாமே ராகுலால் அம்பலப்பட்டு விட்டது. அப்போ இனி என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
में कह रहे हैं नरेंद्र मोदी वोट चोरी करता है, नरेंद्र मोदी वोट चोरी करता है, वोट चोर गद्दी छोड़, वोट चोर, वोट चोर, वोट चोर। अब देखिए, कर्नाटक में हमने सबूत देके दिखाया है कि बीजेपी ने चोरी की है। उससे पहले मैंने नहीं बोला कि बीजेपी और इलेक्शन कमीशन चोरी कर रहे हैं, मगर सबूत के बाद मैंने बोला है। और अब मैं आपको बताना चाहता हूं, और अच्छी तरह बीजेपी के लोग जो ज्यादा चिल्ला रहे हैं ना, आप अच्छी तरह सुन लो। हमने अभी सिर्फ कर्नाटक का सबूत दिया है, हम आने वाले समय में लोकसभा का सबूत देंगे, हरियाणा का सबूत देंगे, बाकी प्रदेशों का सबूत देंगे और यह साबित कर देंगे कि बीजेपी आरएसएस वोट चोरी कर कर चुनाव जीतती है।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.